அடுத்து TNTJ கட்டுப்பாட்டில் இருக்கும் பள்ளியில் தொழலாமா? quran செருப்பில் பதில் சொல்லவும் இருக்கிறாங்க. எந்த பள்ளியில் ஷிர்க் இல்லையோ, இணை கற்பித்தல் இல்லையோ அந்த பள்ளியிலையும், எந்த இமாம் இணை கற்பிக்கவில்லையோ அவரை பின்பற்றியும் நம்ம தொழுவலாம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அந்த வகையில் இப்போ TNTJயில் ஷிர்க்குலாம் வரல, காலப்போக்கில் வந்தால் அதை பார்த்துக்கலாம். அவங்க அந்த கொள்கையில் கரெக்டாக இருக்கிறாங்க, அதில் இது வரைக்கும் வரல. ஆனால் இப்போ அந்த அறிகுறிகள் நோக்கி பயணித்து கொண்டு இருக்கிறாங்க, சரியா? ஆனால் இப்போ தெரியாத வரைக்கும் என்ன செய்யலாம், அது ஒரு விஷயம். அதே நேரத்தில் வந்து அந்த பின்பற்றி தொழுகிறது ஒரு வகை இருக்குது. இன்னொரு விஷயம் இருக்கிறது, அவங்க தொழுகையை மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை இருக்குன்னு வைங்களேன். வெள்ளிக்கிழமை என்பது வெறும் தொழுகை மட்டும் இல்லை, அதில் மார்க்க சம்பந்தமான விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடிய நேரத்தில் அதில் வந்து தவறானதை சொன்னாங்கன்னு வைங்க, அப்போ நமக்கு ஒரு கடமை இருக்குது. என்ன கடமை இருக்குது? தீமையை கண்டால் கையால் தடுக்கணும், இல்லாட்டி வாயால் தடுக்கணும், இல்லாட்டி எந்திரிச்சு வெளியே போயிடணும். அங்கே உட்காந்துட்டு எவன்லாம் TNTJயில் இல்லையோ அவனெல்லாம் நரகவாசின்னு பேசுனாங்கன்னு வைங்க, இதை கேட்டுக்கிட்டு நீங்கள் உட்காந்துருந்தா உங்கள் நிலை என்ன? 5 வேளை தொழுகைக்கு போய்க்கிறங்க, அது ஒரு விஷயம். பயானும் ஜும்மான்னு போகிறதுல மெசேஜ், பயானு ஜும்மான்னு போனீங்கன்னா என்ன வருது அதில்? இப்லீஸுங்கிறாங்க. யார் இந்த இயக்கத்தில் இல்லை அவன்லாம் இப்லீஸு, யார் இந்த இயக்கத்தை கேள்வி கேட்குறானோ அவன்லாம் வழிகட்டவன். இதுதான் bayan. bayan என்பதே வந்துக்கிட்டு மார்க்கத்தில் இல்லாத பொய்களையும் இயக்க புகழையும் பிற இயக்கத்தை திட்டுவதையும் இதையே ஒரு மார்க்கமாக்கினார்களே. ஆனால் அந்த மெசேஜ் வைக்கிற ஒரு இடத்திற்கு சட்டம் ஒன்று இருக்குது. என்ன சட்டம் இருக்குது? quran ல 4:140 வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், கது நஸ்ஸல் அலைக்கும் ஃபில் கிதாபி, இந்த வேதத்தில் அல்லாஹ் உங்களுக்கு அருள் இருக்கிறான். என்ன அருள் இருக்கிறான் என்று கேட்டால், அந்நிதா சமயத்தும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபர் பிஹா யுஸ்தௌச பிஹா, அல்லாஹ்வுடைய வசனங்கள் மறுக்கப்பட்டு கேலி செய்யப்படுகிற நிலை ஏற்படுமையானால் பலா தக்குதுமாகும், அவங்களோட உட்காராதீங்க. அதாவது இந்த இயக்கத்தில் உள்ளவன் இயக்கத்தை விட்டு போனவன் இப்லீஸ் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான்னு bayan பண்றார் ஒருத்தர். இப்போ உங்க கடமை என்ன? ஒலா தக்கூதுமாகும், அவங்களோட உட்காரக்கூடாது. ஹத்தா யஹூலு ஃபி ஹதீஸின் கைரி, வேற டாபிக் போற வரைக்கும் அவங்களோட உட்கார்ந்துடக்கூடாது. உட்கார்ந்தா இன்னக்கும் இதம் மிஸ்லுஹும், அப்ப நீங்க அவங்கள சேர்ந்தவங்கள ஆயிருவீங்க. நம்ம போறோம், மார்க்கம்ங்கிற பேர்ல வந்து பொய்களை சொல்றாங்க, இட்டுக்கட்டி சொல்றாங்க, வெள்ளிக்கிழமை தான் பெருநா கொண்டான் தலைமையை கட்டுப்பண்ண அமீர் கட்டுப்பண்ணுங்கிறாங்க. இது தவறுன்னு நமக்கு தெரியுது. உட்கார்ந்துருக்க மார்க்கத்துக்கு அனுமதி இருக்கா? எந்திரிச்சு கேட்டு புறக்கணிச்சுட்டு வர அனுமதி என்ன சட்டம்? 4:140 வசனத்தை திருப்பி திருப்பி படிங்க. 6:68 வசனத்தையும் பாருங்க. ஒய்தா ராயத்தில்லதீன யஹூதுன ஃபி ஆயாத்தினா, நமது வசனங்களிலே சொந்த கருத்தை திணிக்கிறாங்களே அப்படியான ஆட்களை நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் ஃபாரில் அன்ஹும், அவங்கள புறக்கணிச்சிருங்க. ஹத்தா யஹூலு ஃபி ஹதீஸின் கைரி, வேற ஹதீஸில் செய்திகளுக்கு போகிற வரைக்கும் நீங்கள் புறக்கணிச்சிருங்க அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். இன்னும் சொல்ல போனால் அதில் உட்காந்து என்ன செய்யறதுன்னு கேட்டால், நம்ம எல்லாம் பார்த்துக்குருவாங்க, எல்லாம் செஞ்சு நம்ம நம்ம தொழுது இருந்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறாங்க நிறைய பேர். அதுக்கு பாடமாக எல்லாம் என்ன செய்யறான்னு கேட்டால், அந்த சனிக்கிழமை மீன் பிடிக்கிற சம்பவம் இருக்குல்ல, அதில் நல்லா சொல்கிறான். 7 165 66 வசனங்களில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை மீன் பிடிக்கக்கூடாது தடுத்தாச்சு. தடுத்த உடனே அவங்க 3 பிரிவாகிட்டாங்க. ஒரு சாராரு மீறி போய் மீன் பிடிக்கிறாங்க, ஒரு சாராரு எப்படா நீங்கள் பிடிக்க போச்சுன்னு தடுக்கிறாங்க. மீன் பிடிக்கிறது அல்லாஹ் தடுத்துட்டான், அந்த தடுத்த காரியத்தை நீ இப்படி செய்கிறேன்னு கேட்குறாங்க. இன்னொரு சார் என்ன பண்ணுறாங்கன்னா, அவன் தடுத்துட்டு போகிறான், நமக்கு என்ன, அல்லாஹ் பார்த்துக்கிடுவான், அல்லாஹ் அழிச்சிக்கிடுவான். இந்த கூட்டம் தான் ஜாஸ்தியாக போகிற கூட்டம்லாம். என்னது எப்படி சொன்னாங்களாம், லிமத்தாயிலூனா கௌமன், இந்த கூட்டத்துக்கு நீங்கள் அறிவுரை சொல்லிட்டு இருக்கிறீங்க, அல்லாஹும் முஹ்லிக்குஹும், அல்லாஹ் உங்களை அழகாக்கிடுவான், அவங்க அதிபும் அதாபன் சதீதா, அல்லாஹ் தண்டிச்சுக்கிடுவான், நீங்கள் வாட்டுக்கு பயானை கேட்டு போங்கப்பா, தப்பு செஞ்சு அல்லாஹ் பார்த்துக்கிடுவான் அப்படின்னு ஒரு கூட்டம் சொன்னாங்களாம். அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்னு கேட்டால் அழிக்க நினச்சிட்டான். அழிக்கும் போது அந்த மீன் பிடிச்சானே அவனை மட்டும் அழிக்கலை, மீன் பிடிச்சவனையும் அவங்களும் அல்லாஹ் பார்த்துக்கிடுவான் அப்படின்னு சொல்லி சும்மா தடுக்காமல் இருந்தாங்களே, தடுத்தவனுக்கு போய் அறிவுரை சொன்னாங்களே, அவங்களையும் சேர்த்து அழிச்சு விட்டு யார் தடுத்தார்களோ அவர்களை காப்பாற்றினோம். 3 கூட்டத்தில் 2 கூட்டத்தை அழிச்சிட்டான் அல்லாஹ். யார் அழிக்கிறான்? அதாவது மீன் பிடிச்சவனே அழிக்கிறான். நம்ம போய் ஏன்டா அப்படி செய்றீன்னு கேட்டவுடனே நம்மகிட்ட வருவாங்க, சம்பரிங்க ரூபாய் எத்தனை திட்டு போகிறேன், உங்களுக்கு என்ன, ஏன் அசிங்கப்படுத்துறீங்க, 6 கோடி பெரிய விஷயமா அப்படின்னு நம்மகிட்ட சொன்னான்னு வைங்க. ஆஹா, இவன் சொல்றவனையும் தடுக்கிறான், இவனுடைய கதி என்ன, இவன் அவனும் சமம். யாரு? களவாண்டவனும் சரிதான், களவாண்டவனை ஏன் கேட்கிறேன்றானே அவனும் அல்லாவுடைய பார்வையில் சரிதான். அல்லாஹ் யார் அழிக்கிறானா, யார் தடுத்தாங்களோ அவங்களே காப்பாற்றினோம். யாரு மீன் பிடிச்சான் அவனையும், அவனை கண்டிக்காம இருந்தானே அவனையும் அழிச்சு விட்டோம் நல்லா சொல்லி காட்டுறான். 7வது அத்தியாயத்தில் 164, 165, 166 வசனங்களை படிங்க. இப்போ நம்ம என்ன செய்யறோம், ஒரு தீமையை காண்றோம். அல்லாவுடைய பள்ளியில் வைத்துக் கொண்டு என்ன செய்யறாங்க, மார்க்கத்தில் இல்லாத விஷயத்தை பேசுறாங்கன்னா பின்பற்றி தொழுகிற மேற்று நான் சொல்லவில்லை, பின்பற்றி தொழுகிற சிறுக்கு அந்த அர்த்தம் நான் சொல்லவில்லை. தவறான செய்தியை அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், மார்க்கத்தில் இல்லாத அவதூறுகளை பயானாக சொல்கிறார்கள் என்று சொன்னால் அது தவறு என்று பட்டால் உங்கள் கடமை என்ன? அவன் தவறுக்கு அவன் பொறுப்பாளி என்று நடப்பது உங்கள் கடமையா? எந்திரிச்சு சட்டையை பிடிக்கிறவங்க கடமையா? எந்திரிச்சு சட்டையை பிடிச்சால் பஞ்சாயத்து வரும் என்றால் போகாமல் இருக்கவும் கடமையாயிரும். முடிஞ்சா எந்திரிச்சு என்ன செய்யணும், என்னடா போட பதில் சொல்ற, ஆதாரத்தை காட்டுறா என்று கேட்க தைரியம் இருக்கணும். அப்படி கேட்டால் பஞ்சாயத்தாரும் நீங்க யோசிச்சீர்களே ஆனால் எப்படி உட்கார்ந்து கேட்டுட்டு இருப்பீங்க? பள்ளி அல்லாவுடையது, மார்க்கம் அல்லாவுடையது, அதில் சொல்லப்படுற செய்தி அல்லாவுடையது ரசூலுடையதா இருக்குன்னு. அது இல்லாமல் சொந்த விஷயங்களை எல்லாம் மார்க்கம் மார்க்க விரோதமாக சொல்லி கொண்டிருந்தார்களே ஆனால் உன் வீட்டில் போய் சொல்லிக்க, இங்கே எப்படின்னு சொல்லுவேன்னு உங்களுக்கு கேட்க முடியுமா? கேட்டால் உங்களுக்கு என்ன எது ஏற்படும்? ஏற்படும்னா தைரியம் பண்ணிட்டு கேளுங்க. இல்லையா நாங்கள் இந்த 5 வேளை தொழுகைக்கு வந்துக்கிறோம், இந்த கதையை கேட்க நாங்கள் தயாராக இல்லை, இந்த தீமையை காதில் வாங்கி கொண்டு நாங்கள் தயாராக இல்லைன்னு வரணுமா இல்லையா? இல்லைன்னு இந்த ஆயத்துக்கு என்ன சொல்ல போறீங்க? அவங்கள சேர்ந்தவர்னு நல்லா சொல்கிறானே, அவங்க செய்திகள் நீங்கள் தப்பு தவறாக சொல்கிறாங்க நல்லா தெரிகிறது. அதை கேட்டுக்கொண்டு நீங்கள் சும்மா இருந்தீர்களே ஆனால் நீங்கள் அவர்களை சேர்ந்தவர்கள் ஆவீங்களா இல்லையா?
அந்த வகையில் அங்கே போக முடியாது. போனால் போகலாம். மர்ரா மின்கு முன்கரன், தீமையான காரியத்தை கண்டால் கையால் தடுங்க, இல்லாட்டி வாயால் தடுங்க. மூணாவது மனசால வெறுக்கிறது. மனசால இருக்கிற அர்த்தம் என்ன? போகாமல் இருக்கிறது. அப்போ போகிறவங்களா இருந்தால் தப்பு தண்டா பேசணும்னு வை, எந்திரிச்சு சட்டையை பிடிப்போம், அப்படி இருக்கணும். பிடிக்க இயலாதா பேசாம போகாமல் இருந்திருங்க, வீட்டை தொழுதுட்டு போங்க. ஒரு 5 பேர் சேர்ந்து சும்மா நடத்துங்க, முடியாதா? வீட்டில் 3 பேர் சேர்ந்து தொழ முடியாதா? 10 பேர் செய்ய முடியாதா? அப்போ இதில் தவறான விஷயம் வேறு நல்ல செய்தி கேட்கறதுக்கு இடம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் 5 பேரை 10 பேரை செஞ்சு உங்களை ஈமான காப்பாற்றிக்கிறங்க. இந்த தவறான திருப்பி திருப்பி கேட்டு இருந்தேன் அது பதிஞ்சு பேரும் கடைசியில் திருப்பி திருப்பி தப்பான செய்தி கேட்டு கேட்டு நீங்கள் மைண்ட் செட் ஆகிட்டீங்கன்னா தீமையை தடுக்கிற உணர்வு உங்களுக்கு இருக்காது. தீமையே நன்மையாக உங்க உள்ளத்தில் பதிஞ்சு போயிடும். வழிகேட்டின் உச்சத்தில் போய் சேர்ந்துருவோம். நம்மளை காப்பாற்றிக் கொள்ளணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உணர்ந்து நடக்கக்கூடிய நன்மக்கள் ஆக்குவானாக இன்ஷா அல்லாஹ். இப்போ இந்த 10 மணி முடிந்து விட்டது. இன்னும் ஒரு 5 நிமிடத்தில் சமகால நிகழ்வுகளை நம்ம எடுத்துக்குவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.